அதிமுகவுடன் கூட்டணி வைத்தது நான் வாழ்வில் செய்த மிகப்பெரிய தவறு அப்படின்னு வைகோ சொன்னதுக்கு அதிமுக கடும் எதிர்ப்பு தெரிவித்து பதிவு பண்ணியிருக்கு. அவன் என்ன சொன்னான்னா, வைகோவோட இந்த பேச்சு வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அரசியலில் வந்து தொடர்ந்து வைகோ தடுமாறி கொண்டிருந்த போது தான் அவருடைய நிலையை தக்க வைத்துக் கொள்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்தவர் ஜெயலலிதா. ஜெயலலிதா இல்லை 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 என்றால் இன்றைக்கு மதிமுக இல்லை. மதிமுகவுக்கு உரிய அங்கீகாரம் கொடுத்து அந்த கட்சியை வெற்றி பெற செய்தவர் ஜெயலலிதா. அந்த கட்சிக்கு பம்பரம் கிடைப்பதற்கு காரணமாக இருந்தவர் ஜெயலலிதா. இப்படி பல விதமாக காரணமாக இருந்த அதிமுகவை வந்து அவர் விமர்சனம் செய்வது ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கடும் பாய்ச்சலாகவே பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, வைகோவோட இந்த பேச்சு கண்டிக்கத்தக்கது. எனக்கு அவர் மேலே நம்பிக்கை உண்டு, இந்த மரியாதையும் உண்டு. ஆனால் அவர் ஏன் இது போன்று பேசியுள்ளார் என்பது தெரியவில்லை. தனிப்பட்ட முறையில் வைகோ அண்ணாவை எனக்கு பிடிக்கும். ஆனால் அவர் ஒன்றை நினைத்து பார்க்க வேண்டும். நன்றி மறக்கக்கூடாது. திமுகவிலிருந்து வைகோ பிரிந்தார். பின்னர் 1998ஆம் ஆண்டு முதல் முறையாக ஜெயலலிதா அவர்களால் மதிமுக கூட்டணி வைத்து 5 சீட்டுகள் ஒதுக்கப்பட்டது. 3 பேர் எம்பி ஆனார்கள். அதற்கு முன்னால் அந்த கட்சியிலிருந்து யாராவது எம்பி ஆனார்களா? அதை நினைத்து பார்க்க வேண்டும். அதிமுகவாலே அந்த கட்சிக்கு உரிய அங்கீகாரம் கிடைத்தது, பம்பரம் சின்னமும் கிடைத்தது. இன்றளவும் பம்பரம் சின்னத்தை கேட்டு பெறுவதற்கு ஒரே காரணம் ஜெயலலிதா தான். இதை வைகோ எப்படி எளிதில் மறந்தார் அப்படின்ற மாதிரி ஜெயக்குமார் வந்து சொல்லியிருக்காரு. இன்னும் பல அதிமுக நிர்வாகிகளும் சரி, தொண்டர்களும் சரி, வைகோவின் பேச்சுக்கு வந்து விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. வைகோவின் பண்புக்கு இது நல்லது கிடையாது என்றும் ஜெயக்குமார் வந்து குற்றம் சாட்டியிருக்கிறார்.